விட்டு என் தங்கையை முதலில் சந்திக்க வேண்டும். வருகிறேன்.
ஏண்டா என்னுடைய கணவர் கனவு கண்டாராம்.
என்ன பாவம்? என்ன கனவு?
ஆமாடா.
என்ன கனவு?
டேய், அவனோட தங்க நாடு தேடி வராளாம்.
ஓ,
அவன் நாட்டுல 12 வருஷமா மழையே இல்லையா?
12 வருஷமா பஞ்சமா போச்சு, அதனால நம்ம நாட்டை தேடி வரப்பல.
ஆமா, அதெல்லாம் சும்மாடா,
அதெல்லாம் சும்மா அதாவது பகல் கனெல்லாம் பலிக்காதுமா, பலிக்காது சொல்லுவாங்க.
பழிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், இருந்தாலும் எட்டி பாரு.
ஆமா, என்ன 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 எட்டி பாரு. அம்மா அம்மா, யாரோ வர மாதிரி தெரிஞ்சுமா, ஒரே இருட்டு.
என்னடா?
அதை பார்த்தா நஞ்சா இல்லம்மா, ஏதோ நஞ்சான குஞ்சான கும்பல் கூட்டம் கூட்டமா வர மாதிரி தெரியுது.
டேய், அது ஒரு பொம்பளை ஏழுங்கிறடா, அவளா இருக்கும். போய் நேரா பாத்து தலை வச்சுட்டு போ கோயதா.
போ போ போ, அதுக்கு அதை தாண்டி பாரு. அதை வருமா, அது பாரு, அது அது பாரு, அது பாரு, அது பாரு, அதுக்கு அது பாரு, அது பாரு, அது வருமா, யாரோ வர மாதிரி தெரிஞ்சு.
உன்னை தாண்டி போய்கினே இரு. ஏய், அது காலையில மாடு ஓடி போறாங்க பால் கறக்குது.
ஏறி பாருமா, மேலே ஏறுமா, மேலே ஏறுமா, ஏ மேலே ஏறுமா, தூக்கு, நல்லா தூக்கு.
மேலே ஏறி பாக்கணுமா? ஐயோ, அட பாவி, அட பாவி, யாரு தெரியல. என் வீட்டு தேடி வரா, என் வீட்டு தேடி வரா, வரடா, ஐயோ வரா, என் நாடு தேடி வரா. ஏய், ஆமாண்டா, அத பாருடா, தலைவரி கோலமாக 7 பிள்ளைய கூட்டிக்கின்னு இங்க வராடா.
என்ன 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 என்னம்மா? ஆமா, நம்ம ஆட்சியா வருது.
ஆமாடா,
ஐயோ, பகல் கண்ணு பழிக்காது நினைச்சுமே, கடைசியில பார்த்தா மொத்தத்தை இழுத்துக்கு நீங்க வருது.
உனக்கு சந்தோஷமா இருக்குதா?
எனக்கு ஒண்ணு சந்தோஷம் இல்லம்மா, எனக்கு எப்படி சந்தோஷமா இருக்கும்? நீ சந்தோஷப்பட்டா நான் சந்தோஷப்படுவேன், நீ அழும்போது நான் அழதான் செய்யணும்.
டேய், ஏண்டா வரவே கூடாது.
வரக்கூடா?
அப்படி வந்தாலும் நான் சேர்க்க மாட்டேன்டா.
ஏமா வருத்தமா, ஏமா வருத்தமா? பிறந்த ஊரு வளர்ந்த இடம் வந்து பார்த்துட்டு தான் போட்டுமா. எவ்வளவு வந்தா பார்த்துட்டு போய்க்கினே இருக்க போகுது.
ஆமா.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா,
டேய், பண்ணி குட்டி போட்டுக்குதே, அது பேரு வரா போகுது. ஏதா அது ரெண்டு பசங்க வரணும் பாத்தியா?
அது முன்ன வருது, பின்னாடி வருது.
வாமா வா, உன்னதான் தேடிக்கிற, வா வாடா குழந்தா வா.
ஆ ஆ ஆ
டேய், இருந்தாலும் நம்ம அரண்மனையில 1008 வாயற்படி, 108 ஜன்னலு, டேய் 8வது இடத்தெல்லாம் ஏறி வச்சு மண் அடிக்கணும்.
ஓ ஆ ஆ 1008 வாயற்படி, 108 ஜன்னலு. ஆ ஆ அதுக்கு எவ்வளவு தூரம் ஏறணுமா? ஏறிடுறமா.
சாத்தி கதவாடுடா, பண்ணாடுடா, சாத்தி கதவாடுடா, சாத்தி பூட்டு, சாத்தி பூட்டு, சாத்தி பூட்டு, சாத்தி கதவாடுடா, பண்ணாடுடா, சாத்தி கதவாடுடா.
சாத்தி கனவாடடா, சொல்லாத பூட்டடா, சாத்தி கனவாடடா.
கட்டாத இடமெல்லாம் இல்லாத இடமெல்லாம் ஏணி வச்சு மண்ணாடா மண்ணாடா. டேய் வாடா இங்க. டேய் எல்லா வாயற்படியும் எல்லா ஜன்னலும் நல்லா சாத்து பூட்டு.
ஆ இதோ போறேன், இதோ கூட்டாரேன், கூட்டாரேன், கூட்டாரேன்.
டேய் ஒரு சந்து கூட தெரியக்கூடாது. சீக்கிரம் ஓடியா.
எல்லா கதவும் சாத்திட்டமா? அந்த பெரிய வாசப்பள்ள கதவு சாத்த முடியல, சாத்த முடியலமா.
சாத்து புள்ள இழுத்து பூட்டுடா.
அது இழுத்து போட்ட முடியல.
ஏன்
எண்ணெய் போட்டு ரொம்ப நாள் ஆகுது, அப்படியே புடிச்சு பிகுவா.
என்ன போட்ட நல்லா லூசா போன பாவிய என்ன?
ஆமா, எண்ணெய் கிடையாது. ஏன்னு இது போட்டோமா?
ஏய் உன் எண்ணியா?
இல்லை எங்க வீட்டுல இருக்குதுமா எண்ணெய், அதை போட்டு சாத்தி போட்டு வந்துடுறேன்.
அப்படியா? ஒரு சந்து கூட தெரியக்கூடாது.
ஐயோ எட்டு போட்டா.
என் சக்காலத்தி யானை மேல குதிரை மேல அண்டா விளையாட்டு குண்டா விளையாட்டு வாரி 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 எடுத்துட்டு போனான்.
ஆ ஆமா, குதிரை மேல எட்டு. ஆ யார் சொத்து?
ஆமாண்டா, யார் சொத்து?
யார் சொத்து?
யார் சொத்து?
எல்லாம் உன் சொத்து.
புட்டுடும் புட்டு.
உன் சொத்துமா, உன் சொத்து.
ஆமா, யார் சொத்து? ஆமாண்டா, வரட்டும்.
ஆ ஆமா,
ஒரு பார்க்கலாம். டேய் வந்தா நீயும் பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன்.
நானும் பேச மாட்டேன், நீயும் பேசக்கூடாது.
சங்கரா, அண்ணி அண்ணி, 7 பிள்ளையோடு நான் வந்திருக்கின்றேன். என்னவோ தெரியவில்லை, காத்தாளிட்டிருக்கின்றது. அண்ணியரே அண்ணி அண்ணனே எம்மானந்த அன்பாய் கதவை தீரப்பா அண்ணியே.
அண்ணியே
அந்நியரே அண்ணி அண்ணனைய மணந்த அன்பாய் கதவை தீரப்பாய். அந்நியே அந்நியே அந்நியே.
குடியில் பிறந்த பெண்ணான் கூவி நான் அழைக்கின்றேன், அன்பாய் கதவை தீரப்பாய் அண்ணியே அண்ணியே.
குடியில் பிறந்த பெண்ணான் குவி அழைக்கின்றேன், அன்பாய் கதவை தீரப்பாய். அந்நியே அந்நியே அந்நியே.
அண்ணி, என்னுடைய பிள்ளைகள் பசியோடு இருக்கின்றார்கள். என்னுடைய தாய் வீடு சென்றால் பிள்ளைகளின் பசியை ஆற்றலாம் என்று ஆனால் கதவை தாளிட்டு உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? அண்ணி, என்னுடைய பிள்ளைகள் பசியோடு வாடி வதங்குகின்றார்களே, நான் என்ன செய்வேன்? ஏழு பிள்ளை காரி அடி அண்ணி யாரே அண்ணி, ஏனோ கதவடைத்தாய் அண்ணியரே அண்ணி.
வா.
ஏழு பிள்ளை காரியடி அந்நியரே அண்ணி, ஏனோ கதவடைத்தாய் அந்நியரே அண்ணி.
ஏழு பிள்ளை காரி அடி அண்ணியாரே அண்ணி, ஏனோ கதவடைத்தார் அண்ணியரே அண்ணி. பெத்த பசியால் வந்து அண்ணியாரே அண்ணி, மெலிந்து தள்ளாடுகின்றார் அண்ணியரே அண்ணி.
மெத்த பசியாலே நொந்து அந்நியரே அண்ணி, மெலிந்து தள்ளாடுகின்றார் அந்நியரே அண்ணி.
வாழும் பஞ்சம் வந்ததால் அண்ணியாரே அண்ணி, பாலருடன் வந்தேன் அண்ணியரே அண்ணி.
பழ பஞ்சம் வந்ததாலே அந்நியரே அண்ணி, பலருடல் வந்தேன் நானே அந்நியரே அண்ணி.
அண்ணியா
ஐயோ, என்னுடைய பிள்ளைகள் பசியோடு இருக்கின்றார்களே, இதை அறியாமல் என்னுடைய அண்ணி இருக்கின்ற வாயற்படிகளை அனைத்தையும் கதவிட்டு மூடிவிட்டார்களே, நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? ஆனால் இப்பொழுதே என்னுடைய கற்பின் மகிமையினால் இந்த கதவை திறக்க வேண்டும். ஆண்டவா, தேவார பண் கேட்டி திருக்கதவு திறந்திடவும் ஓவாரையே மாற்றும், ஓவாரையே மாற்றும் இந்த பூத நிலை விடுத்திடவும் நாவார சொல்வென்றான் நான் உரைத்தபடியின்றி சேவானை கதவு திறந்திட நீ அருள்வாயே.
அண்ணி அண்ணி ஆ ஆ ஆ ஆ.
ஐயோ ஆண்டவா, என்னுடைய பிள்ளைகளை வைத்துக் கொண்டு நான் கதறி அழுகின்றேனே. ஆனால் இதோ என்னுடைய கற்பின் மகிமையால் அந்த பரமனின் அருணால் என்னுடைய இந்த கதவை திறக்க வேண்டும். நதியுடைய கங்காதரா,
நதியுடைய கங்காதரா, ஆ ஆ ஆ ஆ.
நதியுடைய கங்காதரா, நாரி நீலி கங்காதரா, அடைந்த கதவினை திறக்க நீ வழி செய்வாய் சொக்கநாதா.
சொக்கநாதா.
லோகநாதா ஆ ஆ ஆ ஆ.
அம்மா கூட்டி
அண்ணி
ஏய், எப்படிடா எப்படி தந்துருக்கோம்?
வந்த கதை திறந்துட்டு வா.
அண்ணியரே எந்தன் அண்ணியரே, அண்ணனையே மணந்தவளே.
அந்நியரே எங்கள் அந்நியரே, அண்ணனையே மணந்தவரே.
அன்னையரே எந்த அன்னியரே அண்ணனையே மணந்தவரே பேர் சிறந்தவரே சீர் தந்தவளே
அண்ணியரே எந்தன் அண்ணியரே, அண்ணனையே மணந்தவளே பேர்
பேர் சிறந்தவளே சீர் தந்தவளே.
அது வேணாம்.
அண்ணி அண்ணி
ஏய், யார் நீ?
அண்ணி,
தலைவலியாலே தவிக்கும் போது தட்டி எழுப்ப வந்த மட்டி யாரு?
தளபதியா எழுந்தவரே, தட்டி எழுக்க வந்த தளபதியே.
தலைவலியாலே தவிக்கும் போது தட்டி எழுப்ப வந்த மட்டி யாரு?
நல்ல தங்கை என் பேரு, சற்ற திரும்பி பாரு, சற்ற திரும்பி பாரு.
அவ இல்லை இங்க பாரு, அவ இல்லை இங்க பாரு, அவ இல்லை இங்க பாரு.
மக்கள் பசியாலே மிக்க துடிக்கின்றார்.
மக்கள் பசியாலே மிக்க துடிக்கின்றார்.
மக்களுக்கு யாருங்க வட்டி வட்டி கொட்டுறார்?
மண்ணில்லா பஞ்சத்தால் அடிபட்டு வந்திருக்கேன்.
மக்களுக்கு யாருங்க வட்டி வட்டி கொட்டுறார்?
பிள்ளை பசி புல்லாது, பெற்ற வயிறு எரியுது, வேதம் நினைக்கலாமா?
பேசாத போனில்லாது சொல்லாது சொல்லாது, நீ பிடிவாத செய்யலாமா?
அந்நியரே எந்த அந்நியரே அண்ணனையே மணந்தவளே பேர் சிறந்தவளே சீர் தந்தவளே.
ஐயோ வேண்டாம்.
சக்காலத்தி. ஏய், எங்க அண்ணன்
மகனே மகனே மகனே,
அம்மா அம்மா அம்மா
இது என்ன ஒரே கோஷம் வழி
ஏய், யாருங்க? எங்க அண்ணன் செத்ததுக்கு யார் காரணம்? நீதான் காரணம். எங்க அண்ணன் கட்டின்னு தான்டா.
வேண்டாம் வேண்டாம் நீ.
எடி போடா, வாடா, அப்படியே வாடா வாடா வாடா, எடி எடி
ஐயோ மகனே, வேண்டாம் நீ, வேண்டாம் நீ, வேண்டாம்.
வாடா
மாமி மாமி
வாடிங்க. நீ ஒழுங்கா அடிப்ப. எஸ் அக்காலத்தி அண்டாவளை எட்டு, உண்டாவளை எட்டு, யானை மேல குதிரை மேல வாரி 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 கொடுத்தாரு.
8 குண்டால் 8 யானை மேல குதிரை மேல அதுல கொஞ்சம் இதுல கொஞ்சம் மிளகா கொஞ்சம் பருப்பு கொஞ்சம்
ஏய் ஆமாடா, எங்க கட்டிங்கிறியா?
இல்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் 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 கொஞ்சமா வண்டி வண்டி ஏத்துறேன் மாமா.
கட்டிங்கிறியாடா? ஏய், என்னடி பண்ண?
ஐயோ நீ
அத்தை
என்ன பண்ண?
என்னுடைய நாட்டிலே பஞ்சம் வந்து விட்டதால் அனைத்தையும் விற்று மக்களுக்கே கொடுத்து விட்டேன் நீ.
பண்ணி
பாத்தியா பஞ்சம் அடிய சக்காலத்தி.
அத்தை எங்க அம்மா திட்டாதீங்க.
ஏ ஏடா பொட்ட பையா, எடுங்கடா எடுங்கடா.
ஐயோ,
அத்தை தம்பி அடிக்காதீங்க அத்தை.
ஆமா, ஏய் பஞ்சம் வச்ச பஞ்சம் ஏண்டி வாரி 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 கொடுத்தாரு?
ஆமா அண்ணி.
யாரு? யார் வீட்டுக்காரு? உங்க அண்ணன் என்ன பண்ண?
அம்மா அத்தைக்கு வாயோட பெருசாகுதா?
வாடங்க, இங்க வாடங்க.
அம்மா அத்தைக்கு வாயே எவ்வளவு பெருசாகுதா?
வாழ போற இடம் எப்பேர் பட்டது மாமா. 12 வருஷம் பஞ்சம் பசி பட்டினி அங்கதான் பஞ்சம்னா இந்த இடத்துல காலை வச்சா எப்படி இருக்கும்?
ஏய் அம்மா, நான் காலத்தை வச்சேன்.
வைக்கலாமா? காலை வைக்கலாமா? ஆமா ஆமா.
எங்க என் நாட்டுல எவ்வளவு சமம் இருக்கு பாத்தியா?
அம்மா அப்படியே பேயின்னா பேய் வாங்கும்.
நீ போனிய, நீ போனிய அந்த நாடு நல்லா இருந்தா? ஏய் வாய் புரிய சக்காலத்து யாருக்கு பார்த்தா டம்பார் கீழ்ச்சி அடே மாப்பிள்ளை. ஆமா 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 ஆமா.
அம்மா,
ஏ
என்னுடைய தாய் வீடே பெரிதாக எண்ணி வந்து அப்பொழுதே என்னுடைய கணவர் உரைத்தார்,
ஏய் கொட்டா கம்முனு.
கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா? தீர்த்து கொடுத்தோமா?
நல்லத்தங்கா, உன்னுடைய தாய் வீடு சென்றால் இப்பொழுது மதிப்பும் மரியாதையும் இருக்காதடி. உன்னுடைய தாய் வீடு செல்ல வேண்டாம், கெட்டு நின்று போகின்ற பொழுது தாய் வீடு செல்லவே கூடாது என்று என்னுடைய கணவர் அப்பொழுது உரைத்தார். அம்மா, ஆனால் என்னுடைய அண்ணி தாய்க்கு தாயாக இருப்பாள் என்று வந்தார்.
ஏண்டியா?
என்னை அடுத்து சித்திரவதை செய்கின்றார்.
ஏய், நீலகண்ணு அடிக்கிறா போரு. என் சக்காலத்தை நீலகண்ணு அடிக்கிறா போரு. எங்க அண்ணன் என்ன தவறு செய்தாரு? என்னாடி தவறு செய்தாரு?
நீ
ஏன் என்ன மாமா என்ன
ஏம்பா குழந்தை பசியும் பசிமா வந்து கொஞ்சம் பாய்ச்சி குடுமா அதுங்களுக்கு.
யார் கொடுக்குத்தியா?
குழந்தைங்களுக்கு குடுமா.
வீட்டுக்கு மாடு தான் கறந்து கொடு போ. இப்போ வீட்டுக்கு கூட்டு போ.
உங்க வீட்டுல வச்சுக்கிற மாட்டை என்ன பண்ண போற?
என் சக்காலத்தை குடு சொல்லு போ.
நீ தான் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு.
யார் எனக்கு தலையை எழுத்தா கொடுக்கணும்னு?
நாத்தனார்
எனக்கு நான் தலையை எழுத்தா? ஏய்
மகனே, தேங்காய் பாருடா.
ஏறி அடிக்கிற மாமி.
ஏய் வாடிங்க, வாங்க, வாடியா, வாடி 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 வாடி.
அண்ணி, அண்ணி வேண்டாம் அண்ணி.
என் சக்காலத்து எங்க என்ன செஞ்சதுக்காரன் இவன் தானே.
பத்துட்டு
என் சக்காலத்து தானே.
அவங்க வீட்டுல வந்து எவ்வளவு அதிகாரம் பண்ற போரு.
என்ன கேட்டாரு? என் கட்டிக்கணும் அண்ணா. என் எனக்கு என்ன குறை?
நீ வந்து கொடுத்த, வந்து கொடுத்த நீ நீ எனக்காக வந்து கொடுத்த
என்னடி குறை? யாரு? நானா? இந்த நாடு எனக்கே சொந்தம். யார் நம்பி வந்தா இவா?
யாரு
யார் நம்பி வந்தா?
யாரா?
வரலாமா இவா?
நீ வந்து கொடுத்த நீ நீ.
யாரா? அவர் இட்டுன்னு ஓடி போங்கண்ணா, இட்டுன்னு ஓடிப்போ. ஏய்
மகனே, தேங்காயை தின்றாலே நான் பெற்ற என் மகனே,
தேங்காயை தின்றானே நான் பெற்ற என் மகனே.
தேங்காயை தின்றானே நான் பெற்ற என் மகனே.
ஆமா, இது போ.
இந்த தேவி அடித்தாளே மகனே மகனே.
கலங்காதீங்கடா, தேங்காய் எடுத்துன்னு அவங்க அடித்தாங்கடா. மகனே, மகாய் எடுத்து
சேர்த்து பாடு.
மங்காய் எடுத்து இந்த மாமி அடித்தாரோடா.
மாங்காய் எடுத்திரண்டு இந்த மாமியடித்தாரோ.
உக்காரு.
மகனே மகனே
மகனே மகனே.
ஏய் ஏண்டியா?
மகனே மகனே வலிக்குதடா.
ஆமா ஆமா, மாங்கா தேங்காய் கொடுத்து வந்தியா?
ஸ்வீட் தூள் தாகமாக்கிற.
என் வீட்டு அழுகிறதுக்கு வந்தியா?
வேண்டாம் நீ, வேண்டாம் கிடையாத நீ.
அழுகிறதுக்கு வந்தியாடியா? அடியா சக்காலத்திய, அடியா மானவாரிய, யார் சொத்து?
யார் அப்பா மட்டும் சொத்து
யார் சொத்துடி?
எல்லாம் எல்லாம் உன் உழைப்பு.
யார் சொத்து? வாரி எல்லாம் வாரி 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 யானை மேல குதிரை மேல வாரி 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 கொடுத்தாரு. அண்டாவில எட்டு, குண்டாவில எட்டு, யானை மேல குதிரை மேல பொண்ணு பொருள் எல்லாம் 7 மாட்டு வண்டி வாரி. என்னடி பண்ண? என்ன பண்ண? என்னடி பண்ண சக்காலத்தியா?
அனைத்தும் இந்த பாழும் பஞ்சத்தால் நாட்டு மக்களுக்கு விட்டு விட்டு கொடுத்து என்னுடைய பிள்ளைகளின் பசியை ஆற்ற மறந்து விட்டேன் அண்ணி. என்னுடைய பிள்ளைகள் பசியோடு இருக்கின்றார்.
பசி எடுக்குதா?
ஆமா அண்ணி.
எங்கன்னா ஓட்டல் கடைக்கு அனுப்பு. பிச்சை எடுக்கட்டும், எல்லாம் இலைய எடுக்கட்டும்.
அண்ணி
இலை எடுக்க அனுப்பு. அனுப்புடியா?
சொந்தம் என்று நம்பி வந்தேன் அண்ணி,
சொந்தம் என்று வந்தேன் அண்ணி சொன்னார் மக்கள் பசியால்.
சொந்தம் என்று நம்பி வந்தேன் சொன்னார் மக்கள் பசியா.
சந்தோஷமாய் மக்களுக்கு சாதம் படைப்பு நீயே.
படைப்பாய் அண்ணி. அண்ணி, இந்த உலகத்திலே சொந்தம் தான் நம்மை காப்பாற்றும், சொந்தம் தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு சோறிடும் என்று நான் வந்தேன் அண்ணி.
யார் சொந்தம்?
என்னுடைய பிள்ளைகள் முகத்தை பாருங்கள் அண்ணி. ஒரு வார காலமாக உண்ண உணவில்லாமல் உடுத்த உடை இல்லாமல் சுற்றி வருகின்றார்கள்.
நான் சொந்தமா எழுதி வச்சுக்கிறியா?
அத்தை அத்தை பால் கூட அத்தை.
என்ன சொந்த போடி,
என்ன சொந்தம் போடி,
என்ன சொந்த போடி, ஒரு அன்னம் கிடையாது. என்ன சொந்த போடி?
அன்னம் கிடையாது போடி, என்ன சொந்தம் போடி.
நான் சொந்தமா? உன்ன தாரிக்கா நான் உனக்கு சொந்தமா? தேடிக்கணும் வந்தியா?
அண்ணி ஐயோ வேண்டாம் அண்ணி.
தேடிக்கணும் வந்தியா? தேடிக்கணும் வந்தியா?
வந்தால் என்ன இந்த வேலை வறுமைகள் பசியா.
வந்தால் என்ன அந்நியாரே வறுமைகள் பசியால்.
வந்தால் என்ன அந்நியரே வறுமைகள் பசியா.
நொந்து மக்கள் வாடுகின்றார் இந்த வேளை பாரா.
நொந்தி
ஆரா
என்னடா என்ன முறைக்கிறா, என்ன முறைக்கிறா? மச்சியா குஞ்சுக்கெல்லாம் அத்துருவன் ஜாக்கிரதை. மூடிக்கொண்டால மூடு மூடு. அங்க திரும்பி காமி, அங்க திரும்பி காமி, அங்க திரும்பி காமி.
அதேண்டா காட்டுறா டேய், காட்டாத காட்டாத.
மூடு மூடுறா மூடு. அந்த கை மூடு. அப்படி மூடிக்கோ, மூடு, அப்படி மூடு. என் பொட்ட பையன் அப்படி பயப்பட என்ன பார்த்தா கல்லாண்டா. நீ நட சிரிக்கிற, நீ சிரிக்கிற?
நீ
என் சக்காலத்து பெத்துக்கு நல்லா பண்ணி குட்டி போட்டுக்கிற, அது மாதிரி வச்சு வந்துக்கிற போய் என் சக்காலத்து.
ஐயோ, ஒரு தாய் வீடு வருவதற்கு
ஆமா
சைலண்ட் சைலண்ட்.
தவறு.
அதே போன்று இந்த சோகமான வேளையிலே காலம் சென்ற நம்முடைய அருமை பெருந்தகையார் ராஜா என்கின்ற எல்லப்பனவர்கள் சாலோக சாமீப சாரூப சாட்சி என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவியை அடைய வேண்டும் என்பதற்காக இதோ எங்கள் கம்பெனியிலே நல்லத்தங்க மேடமிட்டிருக்கும் யூசூர் கிராமத்தைச் சேர்ந்த அருமை தம்பி முருகனை பாராட்டி பலராமன், தசரதன், சவுந்தரராஜன், ரவிச்சந்திரன், தயாளன் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து 500 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
அன்னார் அவர்கள் இறைவனின் அருளை பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று பிரார்த்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.